புத்துணர்ச்சியை கொடுக்கக்கூடிய டீ, ஆரோக்கிய பெனிஃபிட்ஸ் கொடுக்கக்கூடிய டீ, சைடு எஃபெக்ட்ஸ் இல்லாத டீங்கிறதுனால நாம வந்து நார்மல் டீக்கு பதிலாக இந்த டீயை பருகிறது பெஸ்டா இருக்குங்கிறது என்னோட ரெக்கமெண்டேஷன். ஆனா அதுக்கு உங்க ஏரியாவில் Sangupoo கிடைக்கணும், அது ஒன்று தான் ரெக்குவயர்மெண்ட். எப்படி Sangupoo டீ செய்யறது அப்படிங்கறது இப்போ நீங்க பாருங்க.
இன்னைக்கு நம்ம இந்த Sangupoo வச்சு எப்படி ஒரு டீ செய்யலாம் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம்.
இல்லாட்டி ரெண்டு டம்ளர் தண்ணி,
ஒரு இருபத்தஞ்சி
ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணி.
Sangupoo டைரக்டா நீங்க தண்ணி ஊத்துன உடனேயே இந்த பூவையும் போட்டுடலாம். அதுல ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க விடுவோம். ஸோ இதுல நம்ம கொஞ்சம் கொஞ்சம் இஞ்சி போட்டுருவோம். இந்த கலர் இப்பவே கொஞ்சம் நீல நிறம் ப்ளூ கலர் வர்றது நம்மளுக்கு நல்லாவே தெரியுது. கொஞ்சம் கொஞ்சமா அந்த ப்ளூ கலர் வர்றது பாருங்க. இந்த மொஜிட்டோன்னு சொல்லக்கூடிய ட்ரிங்க்கும் இதே மாதிரி ப்ளூ கலர்.